குருஷேத்திர போரில் அர்ஜுனனோட ரதத்தோடைய கொடியில் அனுமன் இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுமா? ஒரு டைம் அர்ஜுனன் அனுமன்கிட்ட போயிட்டு, ராமர் சிறந்த வில்லாளராக இருந்திருந்தா அவர் இலங்கைக்கு அம்புகளாலே பாலத்தை கட்டியிருக்கலாம், ஆனால் எதுக்காக வானர்கள் மூலியமா கற்களை வச்சு பாலத்தை கட்டினாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அனுமான், அம்புகளால் பாலத்தை கட்டியிருந்தா அது என்னோட ஒருத்தனோட வெயிட்டே தாங்காமல் உடஞ்சி விழுந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோபமான அர்ஜுனன், சரி நான் இப்போ அம்புகளால் பாலத்தை கட்டுறேன், அந்த பாலத்து மேலே நீ நட, அது உடஞ்சி விழுந்துருச்சு அப்படின்னா நான் இந்த இடத்துல நெருப்பில் விழுந்து இறந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு அனுமானும், சரி அந்த பாலம் ஒரு வேளை உடையாமல் இருந்துச்சு அப்படின்னா நான் ஆயுள் முழுக்க உனக்கு அடிமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அர்ஜுனன் வந்து அம்புகளால் பாலத்தை கட்டுறாரு. அதில் அனுமன் வந்து ராமநாமத்தை சொல்லிட்டே நடந்து போகிறாரு. நடந்து போன உடனே அந்த பாலம் வந்து உடஞ்சி விழுந்துருது. அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக நெருப்பில் விழுறதுக்காக போகிறாரு. அனுமன் வந்து தடுக்கிறாரு. இருந்தாலும் அர்ஜுனன் வந்து அதை கேட்காம போகிறாரு. அப்போ ஒரு அந்தணர் வந்து என்ன நடக்குது அப்படின்ட்டு கேட்குறாரு. அப்போ ரெண்டு பேரும் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சரி, போட்டி அப்படின்ட்டு ஒன்று இருந்தால் அதுக்கு சாட்சி அப்படின்றது ஒன்று இருக்கணும். சாட்சி இல்லை அப்படின்னா அந்த போட்டியை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த போட்டியை வந்து நடத்த சொல்கிறாரு. அதாவது மறுபடியும் வந்து அர்ஜுனனை வந்து அம்புகளால் பாலத்தை கட்ட சொல்கிறாரு. அர்ஜுனன் வந்து கின் கிருஷ்ணனை நினச்சிக்கிட்டே அம்புகளால் பாலத்தை கட்டுறாரு. அந்த பாலத்து மேலே அனுமனை இப்போ நடக்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து அனுமன் ராமநாமத்தை சொல்லாமல் அவர் நடந்து போகிறாரு. அவர் நடந்து போகிறாரு, அப்புறம் குதிக்கிறாரு. என்ன பண்ணியுமே அந்த பாலம் வந்து உடையவே இல்லை. அப்போ என்னன்னு தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அந்தணர் வந்து ராமர் உருவம் எடுத்து ஹனுமானுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து புரிய வைக்கிறாரு. இந்த இதில் வந்து அனுமான் வந்து தோத்துட்டு தான் வந்து அனுமான் நினைப்பாரு. அப்போ தான் வந்து கிருஷ்ணர் ரெண்டு பேருமே தோக்கல அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் அர்ஜுனன் கிருஷ்ணனை நினைக்காம அவரு அவர் மேலே நம்பிக்கை வச்சு பாலத்தை வந்து அம்புகளால் கட்டியிருப்பாரு. ஹனுமன் ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே அந்த பாலத்து மேலே நடந்ததால் அந்த பாலம் வந்து உடஞ்சி விழுந்துட்டு இருந்திருக்கும். ரெண்டாவது டைமு அனுமன் வந்து ராமநாமத்தை சொல்லாமல் இருந்திருப்பாரு. அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை நினச்சி பாலத்தை கட்டியிருப்பார். அதனால வந்து அந்த பாலம் வந்து உடையாம இருந்திருக்கும். அதாவது இதில் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து தோக்க கிடையாது, அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிக்கவும் கிடையாது, இதில் ஜெயிச்சது வந்து கடவுள் தான் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ இதனால தான் வந்து குருஷேத்திர போரில் வந்து அர்ஜுனனுக்கு அனுமான் வந்து பாதுகாப்பாக இருப்பார் அந்த கொடியில்.